Hello friends, good morning to all. இறந்ததாய் நினைத்திருந்த விதைகளுக்கு மழை வந்ததும் தான் நினைவுக்கு வந்தது. என்ன தெரியுமா? நாம் இதுவரை இறக்கவில்லை, நம்பிக்கையை மட்டும்தான் இழந்திருந்தோம் என்று. பல நாட்களாய் நான் கண்டு ரசித்த வெண்ணிலவு திடீரென்று ஒரு நாள் காணாமல் போனதால் பதறிவிட்டேன். பிறகுதான் என்னிடம் அந்த வெண்ணிலவு சொன்னது, அமாவாசை அன்று மட்டும் நான் விடுமுறை எடுத்துக்கொள்வேன் என்று. அதன் பிறகுதான் எனக்குள் புன்னகையே மலர்ந்தது. எல்லோரும் அவங்கவுங்க ரேஸ்ல ஓடிட்டு இருக்காங்க நண்பா. So don't compare yourself with them. Compare பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா உனக்குள்ள ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தா தூக்கம் வராது. ஸோ கம்பேர் பண்ணாத, ஸ்ட்ரெஸ் ஆகாத, சரியா? எதையுமே யோசிக்காம நைட்டில் நிம்மதியாக தூங்கு. இங்கே தூக்கமே வராமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஸோ படுத்த உடனே தூக்கம் வர்றதெல்லாம் யாருக்கும் கிடைக்காத ஒரு வரம் நண்பா. ஸோ வலிகள் நிறைந்த மனசு என்ன சொல்லுது தெரியுமா? ரொம்ப பேசாத, முடிஞ்ச அளவு அமைதியாகவே இரு. எவனுக்கும் எதையும் நிரூபிச்சு காட்டணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. பிடிச்சதை மட்டும் பண்ணு. மனசுக்கு அது பிடிச்சா மட்டுமே பண்ணு. ரொம்ப நல்லவங்க, ரொம்ப திறமையானவங்கெல்லாம் யாருக்கும் காட்டிட்டு இருக்க வேண்டாம். அவங்களா வந்து நம்ம கேட்குற வர கண்ணை மூடிட்டு உதவணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை நண்பா. ஸோ நம்ம கையால் உடையாத எதையும் நாம தான் போய் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம மதிப்பையும் யாரும் அளவிட வேண்டாம். நம்ம தவறுகளையும் யாரும் திருத்த வேண்டாம். நாம உண்டு, நம்மளோட இந்த நாட்கள் உண்டு, நமக்குள்ள இருக்க இந்த நிசப்தம், நிம்மதி, நிறைவு உண்டு. இது போதும் இப்போதைக்கு இந்த நிமிஷத்துக்கு. ஸோ பயணிக்கும் போது ரசிக்காத அழகை கடந்த பின் ரசிக்க வாய்ப்பு தரும் கண்ணாடியாய் நினைவுகள். காதல் என்னவெல்லாம் செய்யும் தெரியுமா நண்பா? காதல் என்னவெல்லாம் செய்யும் தெரியுமா? எங்கேயும் போகாமல் என்னுடனே இருந்துவிட சொல்லி கெஞ்சும். சரி போ என்று கைகளை விடுவிக்கும். போக சொல்லிவிட்டேனே, போகாமல் திரும்பி என்னிடமே வந்துவிட்டால் நன்றாக இருக்குமல்லவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும். புரிந்து கொள் என்று இறைஞ்சும். ஒன்றும் உனக்கு புரிய வேண்டாம், போய் தொலை என்று சண்டை பிடிக்கும். அன்பின் உச்சியில் கட்டி புரளும், புறக்கணிப்பின் தீயில் நெட்டித்தள்ளும். ஸோ நேசிக்கும் கலை எது தெரியுமா? அன்பு காட்ட அன்பு மட்டும் போதுமானதா இல்லை, கொஞ்சம் திறமை தேவையாக இருக்கிறது. அப்படியே கொஞ்சம் மறதி தேவையாக இருக்கிறது, கொஞ்சம் தந்திரம் தேவையாக இருக்கிறது, கொஞ்சம் பொறுமை தேவையாக இருக்கிறது. மேலும் உங்களை நீங்களே உயிருடன் பதப்படுத்தி வைத்துக்கொள்ள உங்களுக்கு தெரிய வேண்டும் நண்பா. மனிதனின் இயல்பு என்ன தெரியுமா? பத்து விரல் தன்னைக்கிட்ட இருந்தாலும் இன்னொருத்தரோட விரல் தன் கண்ணீரை துடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குமா. ஸோ எப்படிப்பட்ட ஒரு வரிகள் தெரியுமா? பத்து விரல் தன்னுக்கிட்ட இருந்தாலும் இன்னொருத்தரோட ஒரு விரல் தன் கண்ணீரை துடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மனம் எதிர்பார்க்கும் நிச்சயம். செயல்களை பற்றி சிந்திக்கும் போது அறிவு சொல்வதையும், அன்பை பற்றி சிந்திக்கும் போது மனம் சொல்வதையும் ஏற்றுக்கொள்வது நல்லது நண்பா. சோ அறிவுக்கு அன்பு புரியாது, அன்புக்கு அறிவே கிடையாது. நீங்கள் தோற்கடிக்கப்படுவது நீங்கள் விழும்போது அல்ல, நீங்கள் கைவிடும்போது. இறுதியாக ஆரம்பித்தால் கூட வெற்றி பெறலாம். முயற்சியை மட்டும் விட்டுடாதீங்க. ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. ஆகவே ஒவ்வொரு சோதனையையும் உன் திறமையை நிரூபிக்கும் வாய்ப்பாக மாற்று. உன் ஆற்றல் சாதாரணமானதல்ல என்பதை உலகுக்கு உரக்கச் சொல் நண்பா. Stop doubting yourself. உனக்கு ஒரு விஷயம் தேவைன்னா நீ தான் போராடி அதை எடுத்துக்கணும். ஆயிரம் பேர் முடியாதுன்னு சொல்லலாம், ஆனா உன்னால முடியாதுன்னு உனக்கு தோணவே கூடாது. நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று, பிடித்தது ஒன்று, கிடைத்தது ஒன்று. இதுதான் இங்கு பலரது வாழ்க்கை நண்பா. எதுவாயினும் ஒரு டீ சாப்பிட்டே பேசுவோம் என்று சொல்லி நண்பர்களை இணைக்கும் தேநீர் நம் வாழ்வில் என்றும் இணைப்பிரியா நண்பனாகிவிட்டது நமக்கே தெரியாமல். உன் கஷ்டத்தில் அடுத்தவன் தூக்கிவிடுவான் என்று நம்பிவிடாதே. இங்கு உன்னை தவிர மற்றவரெல்லாம் நீ பிரகாசிப்பதை பொறுத்து உன்னை சுற்றி இருக்கும் நிழல் நண்பா. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்துல தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும் நண்பா. உன் பாட்டன் பூட்டன் தாத்தா அப்பா பணம் இல்லாம கஷ்டப்பட்டிருக்கலாம். நீ அந்த கஷ்டத்தை படக்கூடாது. உன்னிட்டிருந்து உன் பரம்பரையின் வரலாறு மாற்றி எழுதப்படட்டும். நல்லா படி, நல்லா சம்பாதி. Money is power, money is always ultimate. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஒரு பத்து தாரக மந்திரம் சொல்லுங்களேன். சொல்றேன் கேளுங்களேன். சாந்தமா பேசுங்கள், போதுமான நேரம் உறங்குங்கள், பொறுமையாக வேலை செய்யுங்கள், உண்மையாக இருங்கள், யதார்த்தத்தை உணருங்கள், சரியாக திட்டமிடுங்கள், நேர்மையாக சம்பாதியுங்கள், தொடர்ந்து சேமியுங்கள், நாகரிகமாக நடந்து கொள்ளுங்கள், எதிர்பார்ப்பின்றி அன்பு செலுத்துங்கள். மீளவே முடியாது என்றில்லை, ஒவ்வொரு காலகட்டத்தையும் மீண்டு வந்ததின் மிச்சம்தான் இன்று இந்த வாழ்க்கை நண்பா. நான் விரும்பினால் அல்ல, கவிதையும் விருப்பப்பட்டால் தான் வரிகள் எழுதுகிறேன். கவிதைக்கும் உரிமையுண்டு எவர் கைப்பிடிக்க வேண்டுமென்று. ஊரை பார்க்காதே, உன்னை பார். ஊருக்கு என்ன தெரியும்? உனக்கு தான் தெரியும் உன் சூழ்நிலையும் வலியும். நிறைய பணம் சம்பாதி ப்ரோ. ஆடம்பரமா வாழ்றதுக்காக இல்ல, வாழ்க்கைய உன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்க. பணம் வச்சிருக்கிற ஆம்பளை யாருக்கும் தேவையில்லாம அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லையா? சோ நிறைய பணம் சம்பாதி ப்ரோ. பசி எறிந்து சோறு போட ஒருவர் இருக்கும் வரை, சாப்பிட்டாயா என கேட்க ஒருவர் இருக்கும் வரை, தாமதமாகும் இரவுகளில் எங்கிருக்கிறாய் என விசாரிக்க ஒருவர் இருக்கும் வரை, நோய் வந்தால் இரவுகளில் கண்விழித்து பார்த்து கொள்ள ஒருவர் இருக்கும் வரை, குரல் மாறுபாட்டில் மனநிலையை கணிக்க ஒருவர் இருக்கும் வரை, போய் சேர்ந்ததும் அழைப்போடு என்னை வழியனுப்ப ஒருவர் இருக்கும் வரை, வீட்டை காத்திருந்து கதவு திறக்க ஒருவர் இருக்கும் வரை வாழ்வு வசந்தமானது நண்பா.
தனியாகத்தான் நின்றிருந்தேன். பறவைகள் தானாக வந்தது. சில நேரம் சிரித்து மகிழ்ந்தது. சிறிது காலம் மாறியது. பறவைகள் வேறு இடம் பார்த்து விட்டது. மீண்டும் தனியாகத்தான் நிற்கின்றேன். இல்லை இல்லை, நான் மரமில்லை, நானும் மனிதன்தான். தூக்கம் வரலன்னு மொபைல் பார்த்துட்டு இருக்கியா? ஒரு உண்மையை சொல்லவா? நீ மொபைல் பார்க்கறதால தான் தூக்கமே வரல. அதை தூக்கி கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு கண்ணை மூடி நைட்டை தூங்குங்க நண்பா. நம்மால முன்னாடி விட்டு நம்மளை முன்னாடி விட்டு பின்னாடி பேசவே ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கோம். பெருசா ரியாக்ட் பண்ணாத, சிரித்து கடந்து போ. ஸோ விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு நண்பா. பலமான ஆயுதம் பொறுமை. மிகச்சிறந்த பாதுகாப்பு உண்மை. அற்புதமான மருந்து சிரிப்பு. நேரம் போவதே தெரியாத அளவிற்கு பேசிய நபர்கள்தான் நேரமில்லை என்று சொல்லி நகர்கிறார்கள். உண்மையில் அவர்களுக்கு பேச நேரமில்லாமல் எல்லாம் இல்லை, பேச மனமில்லை, அவ்வளவுதான். உனக்கு பிடிச்ச மாதிரியே உன் லைஃப் மாறுனா நல்லா இருக்கும்ல? கண்டிப்பா மாறும். நம்புனா மட்டும் போதும், நம்பு. விமர்சனங்களை கடந்து செல். ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரை மட்டுமே. ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார், முடியாததென்று எதுவும் இல்லை. முயற்சி செய், ஆனா அதுக்கான பிராக்டிஸ் இருக்கணும். அப்பதான் வெற்றின்ற ஒண்ணு நம்ம கிட்ட வரும். பத்து தலைமுறையின் ஏழ்மையை ஒற்றை தலைமுறையில் மாற்றும் வல்லமை கொண்ட ஆயுதம் படிப்பு. எப்பாடுபட்டாவது படிச்சிடுடா தம்பி. அழகாக இருப்பவரை தேர்ந்தெடுக்காதீர்கள், உங்கள் உலகத்தை அழகாக மாற்றும் நபரை தேர்ந்தெடுங்கள். மலையை பார்த்து வியந்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலின் கீழே தான் நண்பா. ஸோ எந்த ஒரு விஷயத்திலையும் நாம் அதுக்கான ப்ராக்டிஸ் முயற்சி இருந்தால் கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ்ன்றது நம்ம கிட்ட வரும் நண்பா. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து மலைச்சு போய் நின்றுடாத, போராடு நண்பா. போரா போராடினா மட்டும்தான் இங்கே எல்லாமே கிடைக்கும். Okay, thank you thank you for வாட்சிங்.